வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விஜயின் அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். திருமாவளவன் கொடுத்த பகீர் வார்னிங். சென்னையில் தமிழக வெற்றிக் கழகம் சட்டமன்ற தேர்தலுக்காக முழு மூச்சோடு களமிறக்கும் நிலையில் விஜய் சில விஷயங்களிலிருந்து ஒதுங்கியிருக்க வேண்டும் என்றும் மீறினால் அவருடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என்று அவர் விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலைவர் திருமாவளவன் எச்சரித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் பேசியதாவது: விஜய் பெற்றிருக்கும் விசில் சின்னம் பல சுயேட்சை சின்னங்களில் அதுவும் ஒன்று. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விஜய்க்கு அச்சுறுத்தல். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராத கட்சிகளை எல்லாம் மறைமுகமாக பல்வேறு உத்திகளை கையாண்டு மிரட்டி வருகிறது. அப்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கும் பாஜகவினர் மறைமுகமான அழுத்தத்தை தருகிறார்கள் அல்லது அச்சுறுத்தி வருகிறார்கள் என்பது பலரும் யூகித்து சொல்கின்ற ஒரு செய்தியாளர்கள் செய்தியாகத்தான் இருக்கிறது. அதில் நானும் ஒருவர். விசாரணை வளையம் அந்த அளவுக்கு விஜய்க்கு நெருக்கடி பாஜக தருகிறது என்பது யாரும் மறுத்துவிடாத முடியாது. விஜய் எப்படி அந்த நெருக்கடியாக ஆளாகி நிர்பந்தத்திற்கு ஆளாகி அந்த கூட்டணி இடம் பெறுமெனில் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாகிவிடும். அவரை மட்டுமின்றி அவருக்கு வியூகத்தை விகுத்த தருகின்ற ஒரு சில நபர்களையும் பாஜக விசாரணை என்கின்ற பெயரில் அச்சுறுத்துவதாக தகவல் வருந்திருக்கின்றன. வெளிப்படையாக பேச வேண்டும் என விஜய் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்கின்ற முயற்சி ஒருபோதும் நடந்து நடக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அரசியல் தலையீடு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தலையிட்டிருக்கிறது. விஜய் அதை வெளிப்படையாக பேசியிருக்க வேண்டும். ஆனால் மௌனத்திருக்கிறார். எதிர்காலத்திற்கு நல்லது. அவரை தடுப்பது என்பது என்கின்ற கேள்வி எழுகிறது. நீதிமன்றங்கள் மட்டுமே இதை நெருக்கடியாக தருகிறது அல்லது பாஜகவும் சேர்ந்து அவருடைய திரைப்படம் வெளியாகாமல் தடுப்பதற்குரிய நெருக்கடியை தருகிறதா என்கின்ற கேள்விக்கு விஜய் அவர்களால் பதிலளிக்க மட்டும் பதில் சொல்ல முடியா முடியும். ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது. அவர் பாஜகவையோ அல்லது மோடி அரசையோ வெளிப்படையாக எதிர்க்க தயாராக இல்லை, அச்சப்படுகிறார் என்பது மட்டும் தெரிகிறது. இந்த அச்சம் ஏன் என்பதை மக்களிடையே அவர் தெளிவுபடுத்தினால் அவருடைய எதிர்காலம் நல்லது. பொய்யான தோற்றம். அவர் வெளிப்படையாக அதிகாரத்தில் பங்கு தருவதற்கு யார் என்று அவர் அறிவித்த நிலையிலும் அவருடைய கூட்டணிக்கு சேர்வதற்கு கட்சிகள் தயாரி தயங்குகின்றன. அப்படியெனில் அவருடைய நிலை அரசியல் களத்தில் என்னவாக இருக்கிறது என்பதை அவர் என்னவாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவரை சுற்றி இருப்பவர்கள் அவருடைய ஒரு மாயை உருவாக்கி வருகின்றார்கள். யாருடைய தயவும் இல்லாமல், எந்த கட்சியின் ஆதரவும் இல்லாமல், கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றுவிட முடியும், ஆட்சியை கைப்பற்றிவிட முடியும் என்பதை போன்ற ஒரு பொய்யான தோற்றத்தை அவருக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் பேசியிருந்தார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.